Welcome to HILDA'S KITCHEN. ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். ஒரு கப் கேழ்வரகு மாவு, கால் கப் வந்து துருகின தேங்காய், ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இல்லை பவுடர் இருந்தால் கூட அப்புறமா நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு கப் தண்ணி எடுத்துருக்கேன். ஒரு கப் தண்ணி சேர்த்து மிக்சியில் ஒரு அடி அடித்து எடுத்துக்கலாம். இப்போது வெல்லம் எடுத்திருக்கேன். அது கூட தண்ணி சேர்த்து அதனால் ஒரு கொதி வந்தோம்னா வடிகட்டி இந்த கேழ்வரகு மாவோட சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு பிஞ்ச் ஆப்ப சோடா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, உங்கள்கிட்ட ஆப்பச்சட்டி இருந்தால் ஆப்பச்சட்டியில் அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொடி பொடியாக கட் பண்ண தேங்காவை நெய்யில் வறுத்து சேர்த்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். கூட வெள்ளை எள்ளும் சேர்த்துருக்கேன். அப்புறமா ஆப்பச்சட்டி எடுத்துக்கலாம். அதில் ரெண்டரை கரண்டி இந்த மாவை சேர்த்து வேக வச்சு ஆப்பம் போல் செய்து எடுத்துக்கலாம். குட்டி குட்டியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மேலே கொஞ்சம் வறுத்த நெய்யில் வறுத்த இந்த இதை சேர்த்துக்கலாம், தேங்காவும் சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும். நம்ம திருப்பி திருப்பி போட வேண்டிய அவசியம் இல்லை, அப்படியே எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.